திமுகவுக்கு வேதனை அளிக்கும் வேல்முருகன் MLA பதவியும் ராஜினாமா செய்கின்றார். அதிர்ச்சியில் உறைந்த முதல்வர். வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றதுனால முதல்வர் ஏன் அதிர்ச்சியில உறைய வேண்டும் என்று கேட்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. 4 ஆண்டு காலம் திமுக கூட்டணியில் இருந்துவிட்டு இன்னைக்கு திமுக மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு தெரியுமா? அதிமுக கூட இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கல. ஏன் பாஜக கூட கொள்கை எதிரியா இருக்கிறது, அது கூட திமுக மீது இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வைக்கல. அந்த அளவுக்கு ஆழமாக திமுக மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். ஒவ்வொரு குற்றச்சாட்டா பார்ப்பதற்கு முன்பாக நம்ம வேல்முருகன் அவர்கள் திமுக மீது எதற்காக அதிருப்தி என்ற விஷயத்தை அவரே சொல்றாரு. ஒரே ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
நான் என்ன அது வந்து ஒரு பதவிக்கு வந்த பிறகு அது ஈவன் பல ஒரு சில அமைச்சர்களை தவிர பல அமைச்சர்கள் இந்த பதவி வந்த பிறகு அந்த பதவி என்ன சொல்லுவாங்க, அந்த பதவியினுடைய மோகம் அல்லது பதவியினுடைய போதை, அவங்க வந்து நேற்று வரைக்கும் வேல்முருகன் அவ்வளோ அன்பா பேசிட்டு இருந்தாங்களா, அந்த பதவி வந்த உடனே சரி வேல்முருகன் ஃபோன் பண்ணி நம்ம சொல்லணுமா, யாரோ ஒரு டபேதார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் விட்டு அருண் சொல்லுப்பா அப்படின்றாங்க. அந்த போக்கு சுயமரியாதைக்காரன் நான், எனக்கு அது பிடிக்கல. என் தொகுதி துணை முதலமைச்சர் வராரு, ஏன் அவர் அதே துணை முதலமைச்சர் ஒரு ஃபோன் போட்டாங்க, நான் உங்க தொகுதிக்கு வரேன், உங்களுக்கு எங்கெங்க பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, என்ன பிரச்சனை, உங்க மக்களுக்கு என்ன நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு சொல்லுங்க, வாங்க நான் வரேன் பார்க்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி ஒரு நிமிடம் பேசல என்ன இருக்கு. இதுவே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு மதிக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள் அவர் அமைச்சராக இருக்கின்ற போது, அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற போது, மேயராக இருந்த போது, அவர் துணை முதலமைச்சராக இருந்த போது எந்த நேரத்திலும் வேல்முருகன் தொடர்பு கொண்டு பேச முடியும். அவர் அதே மாதிரி என்கிட்ட ஃபோன் பண்ணி பலமுறை ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. தலைவர் கலைஞரோட நான் தொலைபேசி தொடர்பு கொண்டு பேச முடியும் எந்த நேரத்தில். ஆனால் இன்னைக்கு என்னால் அப்படி பேச முடியலையே.
பாத்தீங்களா, நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை இப்ப வேல்முருகன் அவர்களும் சொல்றாருங்க. நம்ம ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் சரி, கலைஞர் ஆட்சி காலத்திலும் சரி, முதல்வர் அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போதும் சரி, மேயராக இருக்கின்ற போதும் சரி, திமுக வேற மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது அப்படின்றத வெளிப்படுத்துகின்றார் வேல்முருகன் அவர்கள். ஜெயலலிதா அவர்களுக்கே ஐடியா கொடுத்துருக்காங்களாம். ஏமா எங்க பார்த்தாலும் ஆத்துல மணலை திருடிக்கிட்டு போறானுங்க, நீங்க பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டீங்க, எங்க வேணுமானாலும் குவாரி அமைக்கிறாங்க, மணலை அளவில்லாத அள்ளுறானுங்க, கவர்மெண்ட் கொடுப்பதோ சொற்ப காசு தான், ஆனா அவங்க அடிக்கிற கொள்ளை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதனால மணல் குவாரிகளை எதற்காக அரசாங்க உடைமையாக்க மாற்றக்கூடாது? அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் அதிகரிக்குமே. அதனால இனிமே மணல் குவாரிகள் அரசாங்கமே நடத்தும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று ஜெயலலிதா கிட்ட நம்ம வேல்முருகன் அவர்கள் சொன்னாராம். உடனடியாக ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளை அழைத்து வேல்முருகன் கிட்ட போய் கேளுங்க, மணல் குவாரிகளை அரசுடைமையாக்குவதை பற்றி அவர் சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் கூட வேல்முருகன் கிட்ட பல முறை பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா மணல் குவாரியானது அரசுடைமையாக்கப்பட்டதாம். கலைஞர்கிட்ட வந்து வேல்முருகன் அவர்கள் பல கோரிக்கை வச்சிருக்காங்களாம். என்னென்ன கோரிக்கை?
மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி அரசாங்க சார்பில் வேணுங்கோ அப்படின்னு கேட்டாராம். கலைஞர் அதற்கு வழிவகை செய்தாராம். இரண்டாவது, சமத்துவபுரம் ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாராம். சமத்துவபுரம் கொண்டு வந்தாங்களாம். அதெல்லாம் தாண்டி பொறியியல் கல்லூரி கொண்டு வரலாமே, தனியார் பொறியியல் கல்லூரியில் எவ்வளவு பீஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டந்தோறும் அரசு பொறியியல் கல்லூரி வந்ததாம். இப்படி கலைஞர் எப்போது வேண்டுமானாலும் வேல்முருகனை தொடர்பு கொள்வாரா, வேல்முருகனும் கலைஞர்கிட்ட எப்போது வேண்டுமானாலும் பேசுவாங்களாம். நம்ம முதலமைச்சர்கிட்ட கூட அப்படிதான் கடந்த காலங்களில் பேசியிருந்தாங்களாம். ஆனால் உதயநிதி அவர்கள் வந்த பிறகுதான் திமுக கட்சியில மிகப்பெரிய இரும்பு எஃகு கோட்டை மாதிரி யாரையும் அணுக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதாம். அதில் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அமைச்சர்களுடைய ஆணவத்தை தோலுரித்து காட்டியிருக்கின்றார். எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணுகின்ற போதெல்லாம் வந்து பாருங்க, முதலமைச்சர் பக்கத்துல, அமைச்சர் பக்கத்துல, துணை முதலமைச்சர் பக்கத்துல வேல்முருகனை உட்கார வச்சுக்கிட்டு வேல்முருகன் தான் புரட்சியாளர் பேசியா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வாக்கு வாங்குவதற்காக நம்மெல்லாம் ரைஸ் பண்ணி விடுறாங்க. அன்றைக்கு வேல்முருகன் ஒரு கட்சியினுடைய தலைவராக தெரிறாரு. ஆனா வெற்றி பெற்று பதவிக்கு வந்த பிறகு வேல்முருகன் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதனா போய்விடுகின்றார். என் தொகுதியில பெருவல்லம் துணை முதலமைச்சர் வருகின்றார். ஏம்பா அண்ணாத்த வேல்முருகா எங்க இருக்கிற, உன் தொகுதிக்கு தான் வரேன் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி துணை முதலமைச்சரால சொல்ல முடியாதா? யாராவது ஒருத்தர் மூன்றாவது நபர் இல்லை தவாலி, அப்படியே இல்லை என்றால் அவங்களுடைய பிஏ, அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் அமைச்சருடைய வீட்டு வேலைக்காரன், அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நம்முடைய வேல்முருகன் கிட்ட பேசுவாங்களாம். சரி, நிலைமை இப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நேரடியாக போய் சந்திக்கலாம் என்று பார்த்தால் கூட அமைச்சர் இல்லைங்க அப்படின்னு வீட்டு வேலைக்காரன் வந்து சொல்கிறானாம், பிஏ கூட சொல்ல மாட்டானாம். ஸோ பதவியினுடைய மோகமா, பதவி வந்ததனுடைய அதிகார திமுறா கண்ணை மறைக்குதா என்று தெரியல. அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் போது நம்மளை மதிக்கிறாங்க, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு பதவி வந்த பிறகு நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய நடைமுறை வழக்கத்தை சொல்றார். இரண்டாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் மக்கள் சார்ந்த விஷயங்களை கோரிக்கை வைக்கிறேன், ஆனா சட்டப்பேரவையில் என்ன பேசவே விட மாட்டாங்க. அந்த காலத்துல ஜெயலலிதாவை நம்ம என்ன விமர்சித்தோம்? ஏயா ஒரே நாள்ல 50-60 மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றுறீங்க, எதிர்கட்சிகளை பேசவே விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொன்னோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டப்பேரவை 100 நாள் நடக்கும் என்று சொன்னீங்க, ஆனா 2 நாள் நடக்கிறது. ஒரே நாள்ல 50-60 மசோதா, அந்த 50-60 மசோதா மீது வந்து பாத்தீங்கன்னா 2 நிமிஷத்துல பேசணுமா? ஒரு மசோதாவுக்கு 30 செகண்ட் தானா? என்னையா இது? மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்காக தான் சட்டமன்றம் இருக்குது, அதை 2 நாள்ல நடத்தி முடிப்பாங்களாம்.
அதுலயும் குறிப்பா அவர் தொகுதி விஷயத்தை பற்றி சொல்லுகின்ற போது குறுக்கிட்டு நேரம் ஒதுக்க மாட்டாராம் சபாநாயகர். அப்புறம் எப்படா நான் போய் என் தொகுதியில் இருக்கிற மக்கள் கிட்ட எனக்கு ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்க முடியும் அப்படின்றது வேல்முருகன் அவர்களுடைய மனக்குறையாகவே இருக்கிறது. குறிப்பா அவருடைய சமூகம் சார்ந்து ஏதாவது கோரிக்கை வச்சா திமுக அரசாங்கமானது காதுலயே போட்டுக்க மாட்டேங்குதாம்பா.
இதுல நான் பிறந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் திட்டமிட்டு அது மட்டும் புறக்கணிக்கப்படும். அப்ப அந்த மக்கள்கிட்ட போய் நாளைக்கு திமுகவுக்கு நான் ஓட்டு கேட்கும்போது அந்த மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, அப்ப அந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்றது?
அதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது வன்னியரிடையே வந்து வேல்முருகன் செல்வாக்கு மிக்க தலைவராக வளர்ந்துவிடக் கூடாது என்று திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூக அமைச்சர்கள் ஆசைப்படுகின்றார்களாம். வேல்முருகனை மதிப்பதை விட டாக்டர் ராமதாசியும் அன்புமணி ராமதாசியும் தான் மதிக்கின்றார்களாம் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள். அவங்களுக்கு தான் மதிப்பே தருகின்றார்களாம். ஒரு உதாரணமாக வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு அதை உறுதிப்படுத்த வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி முதல்வரை சந்தித்து ஒரு மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 4 வருஷமாக இந்த விஷயம் தொடர்பாக முதல்வரை தனித்து சந்திக்க வேண்டும் என்று வேல்முருகன் ஆசைப்படுறாராம். ஆனா அன்புமணி ராமதாஸ் ஆசைப்பட்டா மறாவது நாளே வந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் கொண்டு போய் முதல்வரை சந்திக்க வைக்கின்றார்களாம். டாக்டர் ராமதாசும் சந்திக்கிறாங்களாம். ஆனா வேல்முருகன் கூட்டணியில் இருந்து கொண்டு வன்னியருடைய வாக்கை வாங்கி தந்த அன்னைக்கு பாமக வந்து பாத்தீங்கன்னா எதற்காக பயன்படுகிறது? அன்புமணி ராமதாசும் ராமதாசும் கொள்ளையடிப்பதற்காக, வன்னிய மக்களை ஏமாற்றுவதற்காக, சொத்தை பெருக்குவதற்காக தான் கட்சி வச்சு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பாமக மீது இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போட்டு ஒட்டுமொத்த வன்னியருடைய வாக்கையும் நான் திமுக திருப்பினேன். ஆனா நான் போய் இன்னைக்கு முதலமைச்சரை சந்திக்க முடியல. ஆனா அதே டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் சந்திக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? திமுக அமைச்சர்கள் என்ன வளர விட மாட்டாங்க, இல்ல என்ன ஒரு தலைவராகவே மதிக்க மாட்டாங்க. அன்புமணி ராமதாசும் ராமதாசும் பார்க்கின்ற பார்வை என் மீது இருக்கிறதா இல்லையே அப்படின்ற ஒரு கொதிப்பு. அதனால இந்த முறை திமுக கூட்டணியில் இருக்க போறது கிடையாது. எதற்காக அவருக்கு செஞ்சு கொடுக்கணும்? அப்படி செஞ்சு கொடுத்தா மீண்டும் சுயாட்சியா நின்று கூட பண்ருட்டில் வேல்முருகன் ஜெயிப்பார். ஏற்கனவே பண்ருட்டில் வேல்முருகன் அவர்கள் சுயாட்சியாக நின்று 30,000 வாக்குகளுக்கு மேலாக வாங்கியிருக்கின்றார் தனித்து நின்று. அதனால இந்த முறை அவர் சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவரை பண்ருட்டில் நாமளே வெற்றி பெற வைத்ததாகிவிடும். அதனால் வன்னியர்களில் ஒரு தலைவரை உருவாக்க வேண்டாம். ஒன்று பாமக இருந்துட்டு போட்டோம், ரெண்டாவது நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய வன்னிய தலைவர்கள் மேலெழுந்து வரட்டும். ஸோ திமுக எந்த ஒரு வன்னிய கட்சி தலைவர்களும் அண்டி இருக்க வேண்டியது கிடையாது, அவங்க ஆதரவை தேடி இருக்க வேண்டியது கிடையாது. திமுகவிலே வன்னிய தலைவர்களை வளர்க்கலாம். அதனால பாமகவை தாண்டி இன்னொரு தலைவரை வளர்க்கக்கூடாது என்ற மூடில் இருக்கிறாங்களாம்பா. அதனால தான் வேல்முருகன் அவர்கள் கேட்ட எதையுமே செய்யலையாம். வேல்முருகன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் தொகுதியே வந்து ஒரு பக்கம் கெடிலமாறு, இன்னொரு பக்கம் தென்பெண்ணை ஆறு ஓடுதான். இப்படி ரெண்டு ஆற்றுக்கு இடையில தான் பண்ருட்டி தொகுதியே இருக்குதான். ஒவ்வொரு மழைக்காலத்தின் பொழுதும் இந்த ஆற்று பகுதியை சுத்தம் செய்ய வேண்டும் என்று வேல்முருகன் கேட்பாராம். எப்படி கூவம் ஆற்றை சுத்தம் பண்றாங்க இல்லையோ மழை நேரத்தில், அந்த மாதிரி அந்த பக்கத்தில் சுத்தப்படுத்த வேண்டும் என்று கேட்பாங்களாம். ஆனா எந்த விதமான முன்னெச்சரிக்கை ஏற்பாடும் செய்ய மாட்டாங்களாம். அப்படிதான் இந்த முறை சாத்தனூர் டேமை திறந்து விட்டு தண்ணி, பெருமழை, ஒரு பக்கம் கெடிலம் ஆற்றில் வந்த தண்ணி, இன்னொரு பக்கம் தென்பெண்ணை ஆற்றில் வந்த தண்ணி, ஒட்டுமொத்த பண்ருட்டி தொகுதியும் நீர்ல முழுகிச்சான். பண்ருட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு ஆறும் கடல்ல போய் கலக்கிற வரைக்கும் இவருடைய தொகுதி தான் இருக்குதான், இரண்டு முகத்துவாரத்திலும். அதனால தடுப்பணைகள் கட்டணும்னு கேட்டாராம், வெள்ள சேதத்தை தடுப்பதற்கு. இரண்டாவது, கடல்ல கலக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முகத்துவாரத்தை சுத்தப்படுத்தி தடுப்பு சுவர் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். ஆனா துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளை கூப்பிட்டு, வேல்முருகன் நம்ம ஆட்சி வந்ததுலேருந்து கேட்கிறாருப்பா, இந்த திட்டத்தை சேர்த்துரு அப்படின்னு அதிகாரிங்க கிட்ட சொன்னாராம். ஆனா அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா அதை காதலே வாங்கலையாம், திட்டத்தை பட்ஜெட்ல சேர்க்கவே இல்லையாம். வேல்முருகன் போயிட்டு சொன்னீங்க, அதிகாரிகள் அந்த திட்டத்தை சேர்க்கல, இப்ப பாருங்க மழை வெள்ளத்துல எவ்வளோ பாதிப்பு பாத்தீங்களா, அப்பயே சேர்த்திருந்து அப்பயே பணிகளை செய்து முடித்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு வந்து வேல்முருகன் கேட்கும்போது அடுத்த பட்ஜெட்ல பார்க்கலாம் போ அப்படின்னு அலட்சியமாக துரைமுருகன் சொல்றாராம். இந்த 4 ஆண்டு காலத்துல வேல்முருகன் அவர்கள் வந்து அவருடைய தொகுதிக்கு எத்தனையோ நலத்திட்டங்கள் கேட்டாராம். அதாவது விவசாய கல்லூரி கேட்டாராம், கலை கல்லூரி கேட்டாராம், எதுவுமே இல்லையாம். அதையெல்லாம் தாண்டி இந்த மழை வெள்ள பாதிப்புல மக்கள் செம்மையா பாதிப்படைஞ்சிருக்காங்களாம். கட்டின துணியோடு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்களாம். சொல்லாம கொள்ளாம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாம ஆற்றை திறந்து விட்டதாம். அப்படி இருக்கின்ற மக்களுக்கு 2000 ரூபா கொடுக்குறாங்களாம். இது என்ன பிச்சையா போடுறீங்க? திமிரு பிடிச்சி விஷசாராயம் குடிச்சி அவன் செத்துட்டான், அவனுக்கு 10 லட்சம். ஆனா மழை வெள்ள பாதிப்புல உங்களை நம்பி வீட்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாம் இறந்து போறாங்க, பொருள்லாம் போச்சு, 2000மா? சென்னையில MRF owner இருக்கிறான், இந்தியா சிமெண்ட் ஓனர் இருக்கிறான், அவனுக்கெல்லாம் கூட பாகுபாடு இல்லாம 6000 6000 தரீங்க. ஆனா இந்த வட மாவட்டத்தில் மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட அந்த பகுதியில் 2000மா 2000 பிச்சையா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் வந்து கொடுத்த நிவாரணம் பத்தலை, அது அரசாங்கத்துக்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா கூட சொல்லவே விட மாட்டாங்களாம். மொத்தத்தில் அரசாங்க அதிகாரிகள் வேல்முருகனுக்கு எதிராக இருக்கின்றார்களாம். அது மட்டும் கிடையாது, அமைச்சர் பெருமக்கள் வேல்முருகனை மதிப்பதும் கிடையாதாம். தொகுதிக்கு திமுக கிட்ட இருந்து எந்த நலத்திட்டத்தையும் கொண்டு போக முடியலையாம். நெய்வேலியில ஒரு அனல் மின் நிலையம் இருக்கு இல்லையா, அந்த அனல் மின் நிலையமானது 100 கோடி ரூபாய் தருதான் கடலூர் மாவட்டம் முழுவதும் மேம்பாட்டு பணிகள் செய்வதற்கு. ஆனா அந்த 100 கோடி ரூபாய் இருந்து பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு ரூபாய் கூட தர மாட்டாங்களாம். அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா மேலிட உத்தரவு வேல்முருகனுக்கு தர வேணாம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா அந்த 100 கோடியை கடலூர் மாவட்டத்துக்கே பயன்படுத்துவதற்காக நான் செஞ்ச சட்ட போராட்டம் எவ்வளவு தெரியுமா?
ஒவ்வொருத்தனும் நெய்வேலியில் வெளி மாநிலக்காரன் ஷேரில் இருக்கிறான். அந்த ஷேரில் இருக்கிறவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 கோடி ரூபாயை பிரிச்சுன்னு போயிடுவான். ஆனால் நான் தான் சட்ட போராட்டம் நடத்தி எங்கள் ஊரில் அனல் மின் நிலையம் இருக்குது, இங்கே தான் பாதிப்பு ஏற்படுகிறது, இந்த பணத்தை பீகாருக்கு எடுத்து போறீங்களான்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி 100 கோடி ரூபாய் இங்கேயே செலவு பண்ண வச்சேன். ஆனால் என் தொகுதிக்கே கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பைசாவும் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு எந்த ஒரு அடையாளம் இல்லாமல் போகுது. அதனால் மீண்டும் அந்த தொகுதியில் போயிட்டு மக்கள்கிட்ட நான் இதெல்லாம் செஞ்சேன்னு எப்படி சொல்லி வாக்கு கேட்க முடியும்? அதனால் நான் வந்து MLA பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன். ஏன்னா நான் திமுக சின்னத்தில் இருந்தேன். திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றதுனால சட்டப்பேரவைக்கு ஒதுக்கப்படுகின்ற MLA நிதியை கூட பயன்படுத்த முடியலை. அதனால் நான் வந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரும் போல இருக்குது. இப்போ திமுக கூட்டணியில் நாடார்கள் வாக்கு வாங்குவதற்கும் கிறிஸ்துவருடைய வாக்கு வாங்குவதற்கும் சர்க்குணம் இல்லை. இப்போ வேல்முருகனும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட்டு போயிட்டாருன்னா வன்னியருடைய வாக்கை வாங்க முடியாது. ஏன்னா பாமக பிஜேபி பக்கம் போக போகுது, அப்படின்னா அதிமுக பக்கம் போக போகுது. வேல்முருகனும் இப்போ திமுகவுடன் முரண்பட்டு பதவி ராஜினாமா பண்ணிட்டு அதிமுக பக்கம் போனாங்கன்னா திமுக 10.5% தரல என்ற கோபத்தில் வன்னியர்கள் ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க. திமுகவுக்கு எப்போதும் கை கொடுப்பது வட மாவட்டங்களும் சென்னை பகுதியும் தான், வன்னியர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி தான். இப்போ வேல்முருகனும் போயிட்டாருன்னா என்ன ஆகுறது? அதனால தான் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார் முதல்வர். வேல்முருகன் வந்து என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு முதல்வர் சொல்ல போறாரா, இல்ல போனா போட்டம் போயா பார்த்துக்கலாயா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக திமுக அரசாங்கமானது ஆணவ போக்குடன் இருக்கிறது, யாரையும் அரவணைப்பது கிடையாது. அதனால இந்த கூட்டணியில் இருப்பதை விட வெளியேறுவது மேல் என்று சொல்லிட்டு வெளியேறுகின்றார். அந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றதுனால பதவியும் ராஜினாமா பண்றாராம். செயற்குழுவை கூட்டி அந்த கட்சியில முடிவெடுக்க போறாராம். விரைவில் வெளியே வந்துருவார்னு சொல்றாங்க. எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். திமுகவுக்கு நம்முடைய வேல்முருகன் வெளியே போனார்னு வச்சுங்களேன், பிரச்சார பீரங்கே வெளியே போன மாதிரி வன்னியர் ஓட்டும் வெளியே போன மாதிரி திமுக என்ன முடிவெடுக்க போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.